Hi guys, Saturday Sunday வழக்கம் போல் டிவி பார்க்கலான்னு வீட்டில் உக்காந்தேன். சேனல் விட்ருக்காங்க. சரி புது சேனல்லேன்னு பார்த்தேன். நம்ம Arya தான் எல்லாருக்கும் தெரியுமே, ஆக்டர், நல்ல ஆக்டர், ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு எல்லாம் நம்பிட்டு இருந்தோம். பட் இப்போ சுச்சுவேஷன் சரியில்லை. நான் வந்து டிவி சரி போறேன்னு டிவி போட்டால் இவன் பண்ற அட்டகாசம் பார்த்தா ஐயோ தாங்க முடியல. நல்ல மனுஷன், முஸ்லீமு, நல்ல பொண்ணா பார்த்து வீட்லயே கட்டி வைப்பாங்க. இவங்க அப்பா அம்மா சொந்தக்காரங்க யாருமே இல்லையா பொண்ணு பாக்குறதுக்கு? ஏதோ பொண்ணே கிடைக்காத மாதிரி இவருக்கு பொண்ணே கிடைக்காத மாதிரி ஏதோ ஷோலாம் வச்சுக்கிட்டு 80,000 பொண்ணுங்க சீட்டு போட்டாங்களாம். அதுல 14 பேரை தான் செலக்ட் பண்ணாராம். அப்பா அம்மா சொந்தக்காரங்க எவனும் இல்லையா சார் பொண்ணை செலக்ட் பண்றதுக்கு? அதுவும் அப்படி இப்படி பார்க்க ஆக்டரு, நல்ல பொண்ணு கிடைக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இந்த 14 பேர்ல தான் செலக்ட் பண்ணுவாங்களா? டேட்டிங்கா அது என்னென்னமோ சொல்றாங்கப்பா. இதே நாளைக்கு அந்த இப்ப நீ ரிஜெக்ட் பண்றோம் அவனை, நாளைக்கே அவன் புருஷன் அவனை கல்யாணம் பண்றான், நாளைக்கு சொல்லி காட்டுவானா மாட்டானா சொல்லு? நாளைக்கு சொல்லி காட்டுவானா மாட்டானா? முஸ்லீம் தானே நீ? இல்ல நான் கேட்கறேன், சரி முஸ்லீமு ஹிந்து நான் இழுக்கிறேன், ஒரு காமன் பர்சனா சொல்றேன். இந்த மாதிரிலாம் ஷோலாம் பண்ணி கல்யாணம் நடத்துறியே, இதெல்லாம் உனக்கே பொறுக்காதா? இல்ல இப்போ நீ 14 பொண்ணுங்களை சூஸ் பண்ணிருக்க, அந்த 14 பொண்ணையும் நீ ரிஜெக்ட் பண்ணிடுற, நாளை பின்ன அந்த பொண்ணோட மனசு கஷ்டப்படாதா? அதுவும் இல்லாம வீட்டுல டிவி போட முடியல. எங்க வீட்டுல எல்லாம் பொம்பளை பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க தெரியுமா உனக்கு? எவ்வளவு வீட்லயும் டிவியே போட முடியல. பொம்பளை பிள்ளைங்க டிவி பார்த்தா அவங்க அவங்க மனசே மாறுது. நீ அந்த மாதிரி பண்ற, நீ ஒரு ஆக்டர் தானே, உனக்கே தெரியும்ல. சரி 14 பொண்ணுங்களை கூப்பிட்ட பார்த்த, சரி ஓகே பேசுன, இதே பொறுக்க முடியல. டேட்டிங்லாம் போறியே நீ, இதெல்லாம் உனக்கே இதா இல்லையா? சரி பொண்ணை பார்த்தா ஓகே, டேட்டிங் போய் கட்டி பிடிக்கிற, அது பண்ற இது பண்ற, நாளைக்கு ஃபர்ஸ்ட் நைட் பண்ணா கூட நீ வீடியோ எடுத்து காட்டுவியா? இல்ல நான் கேட்க, அதுவும் ஷோ போட்டு காட்டுவியா டிவில? பாருங்க நான் ஃபர்ஸ்ட் நைட் பண்றேன், எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் நைட் பண்ணி நீ பொண்ணை பாப்ப? சரி அதுவும் இல்லாம பொண்ணை பாக்குற, சரி பொண்ணை பார்க்கணும் எப்படி பாப்ப நீ? குடும்ப நடத்த தானே பாப்ப, ஆனா ஃபேஷன் ஷோ காட்டுறதுக்கு பாக்குறேன். வந்தவளை அம்மா அப்பாவை நல்லா பாத்துப்பியா, சமைக்க தெரியுமா, அது தெரியுமா தெரியாம கேட்காம, நடக்க தெரியுமா, ஆட தெரியுமா, பாட தெரியுமா, ஓட தெரியுமான்னு கேக்குறேன். அதுவும் இல்லாம நீ பொண்ணை ரிஜெக்ட் பண்ணுவியா? அந்த பொண்ணுங்களை ரிஜெக்ட் பண்ண பொண்ணுங்கிட்ட உன் நம்பரே கொடுத்து நான் கடைசி வரைக்கும் கூட ஃப்ரெண்டா இருப்பேன், அவன் புருஷன் நான் இழிச்சவன் அவன் கடைசி வரைக்கும் உன் கூட ஃப்ரெண்டா விட்டு 14 பேரும் வந்துட்டாங்க. முதல்ல அவங்க பெத்தவங்களை பார்த்தா நான் சத்தியமா செருப்பால அடிப்பேன். எங்க வீட்டு பொண்ணுங்களை அந்த மாதிரி நினைச்சு வச்சுக்கோ, அடிச்சிருவோம் நான். நீயும் அழகா பாத்தியா அவங்க? நீ பொம்பளைக்கு அலையிறவன், அவளுங்க ஆம்பளைக்கு அலையிறவங்க. இதெல்லாம் உங்களுக்கே சரிப்பட்டு வரலையாடா? இதெல்லாம் டிவி ஷோ போட்டு காட்டுவீங்க, அதை நாங்க பார்த்துன்னு உட்காந்துருக்கோமா? ஏன்டா அக்கா தங்கச்சிலாம் இல்லையாடா உனக்கு? இதே மாதிரி ஒருத்தவங்க ஷோ போட்டு காட்டுவான், எனக்கு பொம்பளை பொண்ணு பார்க்கணும்னா நீ அனுப்பிவிடுவேன் உங்க அக்கா தங்கச்சியா, போய் பார்த்துட்டு வாடி, நல்லா ஹீரோடி, காசு இருக்குடி, அது இருக்குடி, இது அனுப்பியா நீ? நாட்டுல அவ்வளோ நடக்குதுடா. இந்த சிரியா மக்கள், இஸ்லாம் மக்கள் அவ்வளோ அடிப்பாங்க, குழந்தைங்கடா, சின்ன சின்ன குழந்தைங்களா சாவுறாங்கடா. அதெல்லாம் டிவி ஷோ போட்டு காட்ட மாட்டீங்க, கேவலமான ஷோ இந்த மாதிரி.
நீங்க வீடியோ பிடிச்சி காட்டுவீங்க. இதெல்லாம் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு நாங்க டிவி போடணும் காட்ட மாட்டோம். நீங்களே ஆக்டரே போட்டு காட்டலாம், ஹெல்ப் பண்ணலாம். நீங்களே பண்ணிட்டு இருந்தா நாங்க என்னடா பண்றது? மக்களே, அவங்க நாடகக்காரங்க, காசுக்காக சரியா? நீங்க வீட்டு பொண்ணுங்களை மக்களை நல்லா பாத்துக்கோங்க, சரியா? இதெல்லாம் பாக்க பொம்பளை பிள்ளைங்களை வீட்டுல இந்த வீடியோவே பார்க்க விடாதீங்க. இந்த சேனலே கட் பண்ணுங்க நீங்க முதல்ல, சரியா? இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா நான் ஆகுமாங்க? நீங்களே சொல்லுங்களேன். இது மாதிரி ஆக்டரு பணம் இருக்கு, அது நம்ம வீட்டு பொண்ணுங்களை நாம தான் பாத்துக்கணும். நீங்க நம்ம பொழப்ப பார்த்துட்டு நம்ம கம்முன்னு போயிட்டே இருக்கலாங்க. இதெல்லாம் எதுக்கு பாத்துக்கணும்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.